இன்னைக்கு எதை பற்றின வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Pregnancy symptoms பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் முதல் வார Pregnancy-யில், அதாவது நீங்கள் Pregnant ஆயிட்டீங்க அப்படின்னா முதல்ல உங்களுக்கு தெரியக்கூடிய அறிகுறி என்ன அப்படின்றதையும், அண்ட் இதுக்கு அடுத்தடுத்த வீடியோக்களில் ரெண்டாவது வாரத்தில் எப்படி இருக்கும் Pregnancy symptoms, அதுவே 30-35 நாட்களுக்கு மேலே, அதாவது 40 நாள் வரைக்குமே டேட் தள்ளி போயிருந்து உங்களுக்கு கார்டஸ் நெகட்டிவ் காமிச்சாலுமே சில சிம்டம்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். அந்த மாதிரியான சிம்டம்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முழுமையாக நம்மளோட சேனலில் அடுத்தடுத்த வீடியோக்கெல்லாம் நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய இந்த ஆரம்ப காலகட்ட அறிகுறிகள் அப்படிங்கிறது கம்பல்சரி உங்களுக்கு 100% Pregnancy-யை உறுதி பண்ணக்கூடியது. நான் சொல்லக்கூடிய இந்த 8 சிம்டம்ஸுமே எல்லாருக்குமே ஆரம்ப காலத்தில் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. மருத்துவ ரீதியாக ஒவ்வொருத்தவங்களுக்கும் வேறு வேறு மாதிரியான சிம்டம்ஸ் இருக்குது அப்படின்னு ப்ரூவ் பண்ணதை தான் நான் உங்களுக்கு இங்கே சிம்டம்ஸாக நான் சொல்லியிருக்கேன். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனுமே கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுமையாக புரியும். உங்களுக்கு Pregnancy ரிலேட்டடாக எதுவும் பிரச்சனை இருந்ததுன்னா, அதாவது எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான ரிப்ளை ஆர் வீடியோ நான் உங்களுக்கு போடுவேன். ஓகே, ஃபர்ஸ்ட் வீக் Pregnancy அப்படின்னு சொல்லி சொன்னேன் அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அந்த வீக்கில் நீங்கள் Pregnant-ஆக இருப்பீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஃபர்ஸ்ட் வீக் Pregnancy அப்படிங்கிறது உங்களோட பீரியட்ஸ் டேட்ஸ் தான் நம்ம சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் வீக் அப்படிங்கிறது உங்களோட மென்சஸ் ஆகக்கூடிய அந்த டைம்ல இருந்து எக் க்ரோத் ஆகக்கூடிய டைம். செகண்ட் வீக் அப்படிங்கிறது உங்களுடைய எக் அப்படிங்கிறது ஓவலேஷன் ஆகக்கூடிய டைம். தேர்ட் வீக் அப்படிங்கிறது ஓவலேஷன் ஆகக்கூடிய அந்த கருவானது ஸ்பெர்ம் கூட மீட் ஆகக்கூடிய டைம். அதுவே ஃபோர்த் வீக் அப்படிங்கிறது இம்ப்ளான்டேஷன் சொல்லக்கூடிய கருப்பதிதல் நிகழ்வு நிகழும். இந்த கருப்பதிதல் நிகழும் பொழுதுதான் நீங்க Pregnant அப்படின்றத 100% உறுதி பண்ணலாம். அப்புறம் ஏன் நான் இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் வீக் Pregnancy சிம்டம்ஸ்ன்னு போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மருத்துவ ரீதியாக நீங்கள் Pregnant-ன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா உங்களுடைய லாஸ்ட் பீரியட் டேட் தான் ஃபர்ஸ்ட் கேட்பாங்க. அதை வச்சு தான் உங்களுடைய டியூ டேட்டுன்னு சொல்லக்கூடிய டெலிவரி டேட்டை கால்குலேட் பண்ணுவாங்க. பொதுவாக நீங்கள் Pregnant ஆகிறதுக்கு ஒவ்வொரு மாதமுமே 4 வாரங்கள் சேர்ந்தது தான் ஒரு மாதமாக Pregnancy ஜேர்னியில் கனெக்ட் பண்ணுவாங்க. ஒரு மாதத்துக்கு 4 வாரம் அப்படின்ற பட்சத்தில் 10 மாதங்களுக்கு 40 வாரம் அப்படிங்கிறது வரும். உங்களுக்கு 10 வாரமுமே கம்ப்ளீட் ஆகுமா, அதாவது 10 மாதமே கம்ப்ளீட் ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. 38 வாரங்கள்லேயே உங்களுக்கு டெலிவரி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, முதல் 2 வாரமாக இருக்கக்கூடிய உங்களுடைய எக்கு க்ரோத் ஆகக்கூடிய அந்த பீரியட் ஸ்டேட்லேருந்து ஓவலேஷன் ஆகக்கூடிய டைம் வரைக்கும் அந்த 2 வாரங்கள் கழிக்கப்பட்டு தான் உங்களுக்கு 38 வாரத்திலே டெலிவரி ஆகிறதுக்கான காரணங்கள். மருத்துவ ரீதியாக முதல் வாரம் அப்படிங்கிறது உங்களுடைய இம்ப்ளான்டேஷன் வாரத்தை தான் அவங்க கால்குலேட் பண்ணுவாங்க. இந்த இம்ப்ளான்டேஷன் நடக்கும்போது தான் உங்களுக்கு Pregnancy symptoms அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அதுக்கு முன்னாடியே ஃபெர்டிலைசேஷன் சொல்லக்கூடிய ப்ராசஸ்லேயே உங்களுடைய சிம்டம்ஸ் அப்படிங்கிறத ஆரம்பிச்சிடும். அதாவது உங்களுடைய கருவானது ஸ்பெர்ம் கூட மீட் ஆனதுக்கப்புறம் 2, 4, 8ன்னு சொல்லக்கூடிய செல் பிரிதல் நிகழ்வு நடைபெறும். அந்த செல் பிரிதல் மூலியமாக தான் உங்களுடைய குழந்தை அப்படிங்கிறது ஆரோக்கியமாக வரும். அதுக்கப்புறம் தான் அது இம்ப்ளான்டேஷன் ஆகும். அப்படி செல் பிரிதல் நடைபெறும் பொழுதே உங்களுக்கு நிறைய சிம்டம்ஸ் தெரிய ஆரம்பிச்சிடும். இது மருத்துவ ரீதியாகவும் குறிப்பிடப்பட்ட சிம்டம்ஸ் தான் நான் இங்கே சொல்லியிருக்கேன். அதில் முதல் சிம்டம்ஸாக இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அப்டாமினல் கிராம்பிங்ஸ். அதாவது உங்களுடைய எக்கு ஸ்பெர்ம் கூட மீட் ஆகி அது செல் டிவிஷன் ஆகும் பொழுதே உங்களுக்கு அடி வயிற்றுல லைட் பெயின், ரொம்ப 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 மைனூட் பெயின் சொல்லி சொல்லலாம். அந்த பெயின் ரொம்ப ஹெவியாகவும் இருக்காது, தாங்க முடியாத அளவுக்கும் இருக்காது. அது ரொம்ப லைட் பெயினாக இருக்கலாம், இல்லை பெயின் மாதிரியே கூட தெரியாமல் இருக்கலாம். நம்ம நம்மன்னு ஏதோ அடி வயிற்றுல இருக்கிற மாதிரியான ஃபீல் இருக்கலாம். இதுதான் ஃபர்ஸ்ட் சிம்டம்ஸாக உங்களுடைய Pregnancy நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபெர்டிலைசேஷன் அப்படின்ற ப்ராசஸ் 2 நாளுன்னு மாறுறப்ப அந்த செல் பிரிதல் நடைபெறும் பொழுதே உங்களுக்கு ஃபர்ஸ்ட்டாக ஏற்படக்கூடிய சிம்டம்ஸ் அப்படிங்கிறது உங்களுடைய அப்டாமினல் கிராம்பிங்ஸ் அப்படின்றது தான். ரெண்டாவது சிம்டம்ஸ்ன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லைட் ஸ்பாட்டிங் அப்படிங்கிறது இருக்கும். அதாவது இந்த செல் டிவிஷனுக்கு அப்புறம் உங்களுடைய எக்கு இம்ப்ளான்டேஷன் ஆகும் பொழுது உங்களுக்கு ஓரிரு துளிகள் அப்படிங்கிறது இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் அப்படிங்கிறது இருக்கும். இது 1லேருந்து 3 நாட்கள் கூட இருக்கலாம். ஆனால் அதிகளவு பேட் வைக்கிற அளவுக்கோ இல்லை பீரியட் ஃப்ளோ வர்ற அளவுக்கோ இருக்கவே இருக்காது. நீங்கள் பீரியட்ஸையும் இந்த இம்ப்ளான்டேஷனையும் எப்பவுமே கன்ஃபியூஷன் ஆகிக்கிறாதீங்க. லைட் ஸ்பாட்டிங் அப்படிங்கிறது ஏன் ஏற்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஹார்மோனல் சேஞ்சஸ்னாலையும் ஃபிசிக்கல் சேஞ்சஸ்னாலையும் தான். ஹார்மோனல் சேஞ்சஸ் அப்படின்றப்ப ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன்லேருந்து Pregnancy ஹார்மோனாக இருக்கக்கூடிய பீட்டா HCG hormone அதிகரிக்கும் பொழுதும், அதே நேரத்தில் ஃபிசிக்கல் சேஞ்சஸ் அப்படின்றது இம்ப்ளான்டேஷன் சொல்லக்கூடிய ப்ராசஸில் எண்டோமெட்ரியத்தை துளையிட்டு தான் அதை வந்து இம்ப்ளான்டேஷன் கருப்பதிதல் அப்படிங்கிறது நிகழும். அதனாலேயும் தான் உங்களுக்கு இந்த லைட் ஸ்பாட்டிங் அப்படிங்கிறது ஏற்படுது. இதுதான் செகண்ட் சிம்டம்ஸ் அப்படிங்கிறது. தேர்ட் சிம்டம்ஸ் அப்படிங்கிறது ஹெட்டேக். அதாவது மார்னிங் உங்களுக்கு ஹெவியான தலைவலி இருக்கும். இந்த தலைவலி அப்படிங்கிறது எதனால ஏற்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதுவும் ஹார்மோனல் சேஞ்சஸ்னால தான். உங்களுடைய உடம்பு ஹார்மோன் சேஞ்சஸ்னால சில மாற்றங்களை உருவாக்கும். அந்த மாற்றங்கள்னால தான் உங்களுக்கு இந்த மாதிரியான சிம்டம்ஸ் அப்படிங்கிறது இயற்கையாகவே ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கு. இந்த தலைவலி அப்படிங்கிறது ரொம்ப ஹெவியாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அப்படியே அது ஹெவியாக இருந்தாலும் மினிமம் உங்களுக்கு 5 மினிட்ஸ் ஹெட்டேக் இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஹெட்டேக் அப்படிங்கிறது இல்லாமல் போயிடும். திருப்பி திடீர்னு வர்ற மாதிரி இருக்கும், திடீர்னு போகிற மாதிரி இருக்கும். காரணம் இல்லாமலே உங்களுக்கு தலைவலி அப்படிங்கிறது அடிக்கடி வர்ற மாதிரியான ஃபீல் இருந்தது அப்படின்னா அது ஒரு வகையான Pregnancy symptoms அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதுவும் Pregnancy சிம்டம்ஸ்ல ஒரு முக்கியமான சிம்டம்ஸ்னே சொல்லலாம் இந்த ஹெட்டேக் அப்படிங்கிறது. நாலாவது சிம்டம்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாடி ஹீட் இன்க்ரீஸ் ஆகுறது. திடீர்னு உங்களுக்கு உடம்பு ரொம்ப ஹீட்டாக இருக்கிற மாதிரி நீங்களே ஃபீல் பண்ணுறது, உங்களோட யூரினேஷன் போகும் பொழுது அதிகளவு ஹீட் உணர்றது, இது எல்லாமே நீங்கள் Pregnant இருக்கிறீங்க அப்படின்றத உணர்த்தக்கூடிய ஒன்று.
இந்த பாடி ஹீட் அப்படிங்கிறது சில நேரங்களில் ஃபீவர் வர மாதிரியான ஃபீல் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபீவர் வந்தாலுமே நீங்கள் ஆஃப்டர் ஓவுலேஷன் ஹாஸ்பிட்டல் போகிறத தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. ரொம்ப முடியாது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகலாம், மற்றபடி போகிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இதுதான் ஃபோர்த் சிம்டம்ஸ். ஃபிஃப்த் சிம்டம்ஸ் அப்படிங்கிறது lower back pain. Back pain ஏன் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுடைய கர்ப்பப்பை அப்படிங்கிறது உங்கள் உள்ளங்கை சைஸில் தான் இருக்கும். அதில் ஒரு கரு உருவாகும் பொழுது முன்னாடி இருக்கக்கூடிய சிறுநீரகமாக இருக்கட்டும், இல்லை பின்னாடி இருக்கக்கூடிய மல துவாரமாக இருக்கட்டும், இது எல்லாமே விரிவடையும். அதாவது உங்களுடைய கர்ப்பப்பை விரிவடையும் பொழுது அது எல்லாத்தையுமே இடிக்கிறதுனால உங்களுடைய முதுகு தண்டுவடத்துடைய சேஃப் அப்படிங்கிறது மாற ஆரம்பிக்கும். உங்கள் குழந்தை வளர்றதுக்கு ஏற்ற தகவமைப்புகளை உருவாக்கும் பொழுது உங்களுக்கு லோவர் பேக் பெயின் ஏற்படுறது நார்மல். இது ஒரு வகையான Pregnancy symptoms அப்படின்னே சொல்லலாம். இதுதான் அஞ்சாவது Pregnancy symptoms. ஆறாவது Pregnancy symptoms அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அப்டாமினல் பிளாட்டிங். பிளாட்டிங் அப்படிங்கிறது உப்பசம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உங்களுடைய உடம்புல ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் அதிகரிச்சுதான் அதுக்கப்புறம் பீட்டா ஹெச்சிஜி அப்படின்னு சொல்லக்கூடிய Pregnancy ஹார்மோன் அப்படிங்கிறது உருவாகும். இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் அளவு அதிகரிக்கும் பொழுது உங்களோட வயிற்று பகுதியில் உப்பசம் அப்படிங்கிறது ஏற்படும். அதாவது தொப்பை போட்ட மாதிரி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த தொப்பை போட்ட மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்பு ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுடைய குடல் பகுதியில் சில மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். இதனால கான்ஸ்டிபேஷன் இல்லை அப்படின்னா டயேரியா அப்படின்றது ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆரம்ப காலகட்டத்தில் ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் இன்க்ரீஸ் ஆகி தான் அதுக்கப்புறம் Pregnancy ஹார்மோன் ப்ரொடியூஸ் ஆகும். அதனால தான் அந்த ஆரம்ப காலகட்டத்தில் ப்ரொஜெஸ்ட்ரான் இன்க்ரீஸ் ஆகும் பொழுது உங்களுக்கு இந்த தொப்பை போட்ட மாதிரி வயிறு உப்பசமாக இருக்கிறதுக்கான ஃபீல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்த சிம்டம்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பிரெஸ்ட் டெண்டர்னஸ். அதாவது உங்களுடைய மார்பக பகுதி ரொம்ப வெயிட்டாகவும் ரொம்ப சென்சிட்டிவாகவும் சில நேரங்களில் வலி அப்பப்போ வந்து போகிற மாதிரி இருக்கும். இந்த வலி அப்படிங்கிறது தொட்டா வலிக்கிறது கிடையாது. திடீர் திடீர்னு உங்களுக்கு வலி இருக்கிற மாதிரியான ஃபீல் இருக்கும். ஆனால் நீங்கள் தொடும் பொழுது அந்த வலி அப்படிங்கிறது இருக்காது. இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அது ஆரம்ப கால அறிகுறி. அது மட்டும் இல்லாமல் இது Pregnancy யை 100% உறுதி பண்ணக்கூடிய அறிகுறியும் கூட. ஆரம்ப காலகட்டத்தில் உங்களுக்கு பிரெஸ்ட் பெயின் அப்படிங்கிறது தானாக அப்பப்போ வந்து வந்து போகுமே தவிர ஹெவி பெயினாக வலிக்கிற மாதிரி இருக்காது. அதாவது தொட்டா வலிக்கிற மாதிரி இருக்காது ஏர்லி ஸ்டேஜில். அதுதான் pregnancy symptoms, first week pregnancy symptoms அப்படிங்கிறது. இந்த சிம்டம்ஸ் ஏற்படுறதுக்கு காரணம் அப்படிங்கிறது பிளட் ஃப்ளோ அப்படிங்கிறது உங்களுடைய மார்பக பகுதிக்கு அதிகமாகிறதுனாலையும் தாய்ப்பால் சுரக்கிறதுக்கு ஏற்ற தகவமைப்புகளை அந்த பிரெஸ்ட் அப்படிங்கிறது உருமாற்றம் அடையிறதுக்காக சில ப்ராசஸ் அப்படிங்கிறது நடக்கும். அதனால நடைபெறக்கூடிய ஒரு சிம்டம்ஸ்னாலையும் இந்த Pregnancy சிம்டம்ஸில் பிரெஸ்ட் பெயின் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது. அதாவது டெண்டர்னஸ், வெயிட்டாக இருக்கிறது, ஹெவியாக இருக்கிறது, வீக்கமாக தெரிகிறது, இல்லை சென்சிட்டிவாக இருக்கிறது, இது மாதிரியான அறிகுறிகள் அப்படிங்கிறது.
எட்டாவது சிம்டம்ஸ் அப்படிங்கிறது ஒயிட் டிஸ்சார்ஜில் சேஞ்சஸ் ஏற்படுறது. அதாவது உங்கள் ஒயிட் டிஸ்சார்ஜ் அப்படிங்கிறது நீங்கள் செக்ஷுவல் கான்டாக்டில் இருக்கும் பொழுதும் சரி, அதே மாதிரி வித்தியாசமான உணவுகள் எடுக்கும் பொழுதும் சரி, ட்ராவல் பண்ணுறப்பக்கும் சரி, உங்களுடைய ஒயிட் டிஸ்சார்ஜ் அப்படிங்கிறது சேஞ்ச் ஆகும். இதை ஃபர்ஸ்ட் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? நீங்கள் Pregnant ஆக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆரம்ப காலகட்டத்தில் ஸ்டிக்கியாக தான் உங்களுக்கு ஒயிட் டிஸ்சார்ஜ் அப்படிங்கிறது வரும். அப்படி ஸ்டிக்கியாக வந்தது அப்படின்னா உங்களுக்கு 100% Pregnancy symptoms. அதுவே வாட்ரியாவோ இல்லை அப்படின்னா லோஷன் மாதிரியோ இல்லை திரைத்திரியாவோ வராத ஆரம்ப காலகட்ட Pregnancy சிம்டம்ஸில். இந்த சிம்டம்ஸ் எல்லாமே தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வீக்கில் இருக்கக்கூடிய Pregnancy symptoms அப்படிங்கிறது. செகண்ட் வீக்கில் எப்படி இருக்கும் அண்ட் 30-35 நாட்களில் எப்படி இருக்கும் அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே உங்களுக்கு கிளியராகவே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த எல்லா சிம்டம்ஸுமே அறிவியல் ரீதியாகவும் மருத்துவ ரீதியாகவும் அனுபவ ரீதியாகவுமே சொல்லப்பட்ட உண்மைகள் அப்படின்றது தான் சொல்லலாம். இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் இனிமே வரக்கூடிய Pregnancy symptoms எல்லாமே அதே மாதிரி தான் இருக்கும். உங்களுடைய கரு கலையாமல் ஒரு ஹெல்த்தி பேபியாக உருவாகிறதுக்கு ஃபர்ஸ்ட் நீங்கள் செய்ய வேண்டியது ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கணும், பாசிட்டிவாக திங்க் பண்ணணும். இதுதான் ஃபர்ஸ்ட்னு சொல்லுவேன். இதற்கடுத்து நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் ஆஃப்டர் ஓவுலேஷன் பண்ணணும் பண்ணக்கூடாததை இதே தமிழில் நம்மளோட சேனலில் போட்டிருக்கேன். இதை ஃபாலோ பண்ணிங்கனாலே 100% Pregnancy உறுதியாயிடும். இந்த 8 Pregnancy சிம்டம்ஸுமே உங்களுக்கு ஏர்லியராகவே ஃபர்ஸ்ட் வீக் Pregnancy லே தெரிஞ்சிடும். இது எல்லாருக்குமே எல்லா சிம்டம்ஸுமே இருக்கணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவசியம் கிடையாது. Pregnancy symptoms நிறைய பேருக்கு இல்லாமலே அவங்க Pregnant டும் ஆயிருக்காங்க. Pregnancy symptoms அப்படின்றதுல ஏதோ ஒரு சில சிம்டம்ஸில் தான் உங்களுக்கு இருக்குமே தவிர எல்லா சிம்டம்ஸுமே இருக்கணுன்ற அவசியம் எப்போவுமே கிடையவே கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் இது நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நம்மளோட சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனுமே கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் Pregnancy tips அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் நேச்சுரலாக கன்சீவ் ஆகிறதுக்கான எக்ரோத் ஃபுட் என்னென்ன இருக்குது, ஓவலேஷன், ஆஃப்டர் ஓவலேஷனுக்கு அப்புறம் கரு தங்குறதுக்கு என்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணணும், உங்கள் உடலுறவு சமயங்களில் நீங்கள் என்னென்ன விஷயங்களை செய்யக்கூடாது, என்ன விஷயங்களை செய்யணும் அப்படின்றத பற்றி இன்டர்கோர்ஸ்ன்ற டைட்டிலையும், ஸ்பெர்ம் ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஸ்பெர்ம்ன்ற டைட்டிலையும், Pregnancy டெஸ்ட் பண்ணுறீங்கன்னா ஃபைன் லைன் நெகட்டிவ் இது மாதிரி நாள் தள்ளி போய் நெகட்டிவ் வந்துட்டே இருக்குன்னா என்ன பண்ணணும் அப்படின்றத பற்றி Pregnancy டெஸ்ட்ன்ற டைட்டிலையும், அண்ட் நீங்கள் நேச்சுரலாக கன்சீவ் ஆகிறதுக்கான ஹோம் ரெமெடிஸ் என்னென்ன இருக்குது, பிசிஓடி, பிசிஓஎஸ், ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னா ரிவர்ஸ் பண்ணக்கூடிய ப்ராசஸ்னா என்னென்ன இருக்குது இயற்கை வழியில் அப்படின்றத ஹோம் ரெமெடிஸ்ன்ற டைட்டிலையும் வீடியோஸ் கொடுத்துருக்கேன். நம்ம சேனலில் நீங்கள் கன்சீவ் ஆகிறதுக்கான ஏதாவது ஒரு வீடியோ கம்பல்சரி இருக்கும். ஏன்னா எல்லா டவுட்டுமே கிளாரிஃபை பண்ணக்கூடிய வீடியோஸ் டெய்லி அப்டேட்டடாக கொடுத்துட்ருக்கேன். எல்லாமே நம்ம சேனல் ஹோம் பேஜ் பிளேலிஸ்ட்டில் தனித்தனி டைட்டிலையும் அண்ட் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் அதில் இருக்கக்கூடிய ஒரு சில டைட்டிலுமே கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் நேச்சுரலாக கன்சீவ் ஆகிறதுக்கு நம்ம சேனலில் ஏதாவது ஒரு வீடியோ இருக்கும். ரீசெண்ட் டேஸாக நிறைய சிஸ்டர் ஃபாலோ பண்ணி பாசிட்டிவ் சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுக்கும் பாசிட்டிவ் வர வாழ்த்துக்கள். உங்களுக்கு Pregnancy ரிலேட்டடாக கைட்லைன்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனலோட சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஜாயின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதில் கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க.
அதில் உங்களுக்கு வாரத்தில் 3 வீடியோ, நீங்கள் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது, நேச்சுரலாக கன்சீவ் ஆகிறதுக்கு எதை எதை ட்ரை பண்ணணுன்ற தனி கைட்லைன்ஸாக அந்த மெம்பர்ஷிப்பில் தனி வீடியோஸ் வந்துட்டு இருக்கும். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேணுங்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க.